வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா, இரண்டு நிறுவனங்களில் இருக்கிற வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நல்ல ஒரு எம்என்சி கம்பெனி. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா electronics company, second one automobile company. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 500 வேகன்சி இருக்குது. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். டெய்லி இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் பண்ணோம்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் தான். ஒர்க் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரகடத்தில் தான் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருவருமே கலந்து கொள்ளலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 25 வயசுக்குள்ளே கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டிப்ளமோவில் நீங்கள் எனி ட்ரேட் இருக்கலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு தான் கொடுத்துட்ருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் 18,000 வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட், அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரூமும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான மேலும் விவரங்களுக்கு கீழே டிஸ்பிளேல அவங்களோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். செகண்ட் ஒன் பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் தான். எந்த லொக்கேஷனில் இந்த நிறுவனம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் சிறுமுகத்தில் தான் உங்களுக்கான ஒர்க்கிங் லொக்கேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் அண்ட் ஃபீமேல் இருவருமே கலந்து கொள்ளலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ள இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் 8th படிச்சிருக்கணும். அதிகபட்சம் என்ன படிச்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம் சேலரி, அதாவது உங்கள் கையில் 12,000 ரூபா கிடைக்கும். ப்ளஸ் 1000 ரூபா அட்டண்டன்ஸ் போனஸ், ஓட்டியும் இந்த நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ 2 டைம் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட சென்னையில் 30 ரூட்டுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் இவங்க கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே அவங்களோட நம்பர் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பிக் பண்ணலன்னா மற்ற நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம Praba A to Z ஜாப்ஸில் இலவச வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடி இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம Praba A to Z ஜாப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.